வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், நேற்றைய தினம் வவுனியா வைரவ புளியங்குளத்தில் அமைந்துள்ள VSC என்று அழைக்கப்படுகின்ற ஒரு தனியார் கல்வி நிலையத்திலிருந்து கிணற்றிலிருந்து ஒரு மாணவியினுடைய சடலம் கண்டெடுக்கப்பட்டது. வவுனியா மட்டுமல்ல, தமிழர் பிரதேசம் எங்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்குதுன்னு சொல்லலாம். அந்த மாணவியினுடைய இறப்பிற்கு உண்மையான காரணம் என்னவென்று இதுவரைக்கும் தெரியாத நிலையில எங்களுடைய யூடியூப் சேனல் இன்று நாங்கள் நேரடியாக போயிட்டு அங்கு கேட்டபோது சில அதிர்ச்சியூட்டும் தகவல் எங்களுக்கு கிடைச்சிருந்தது. இது தொடர்பான ஒரு காணொலியை தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல இந்த அருணி யார் என்று பார்க்கலாம். வவுனியா மாவட்டத்துல கோமரசம் குளம் என்ற பிரதேசத்துக்கு பக்கத்தில் இருக்கும் ஒரு அழகான கிராமம் தான் சிதம்பரபுரம். இந்த சிதம்பரபுரத்துல ஒரு சிறிய வீட்டுல ஒரு அழகிய குடும்பத்துல இரட்டையர்களாக பிறந்தவர்களில் ஒருவர் தான் இந்த அருணி. அவருடைய தாயார் பார்த்தீங்கன்னு சொன்னால் மென்மையான சுபாவம் கொண்டவர். ஆனால் அவருடைய தகப்பன் அதற்கு எதிர்மாறானவர். அதாவது சிறு வயது முதல் அவர்களை கண்டிப்புடன் வளர்த்திருக்கின்றார். சிறு சிறு விடயங்களுக்கு கூட அவர்களை பேசுவதும் மிகவும் கண்டிப்புடன் வளர்த்திருக்கிறார் என்பதுதான் எங்களுக்கு இதுவரை கிடைத்த தகவல்.
நிச்சயமில்லாத இந்த வாழ்க்கையில் இவருடைய இந்த கண்டிப்பு இவருக்கு எமனாகும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை.
இவருடைய ஆரம்ப கல்வியை பார்த்தீங்கன்னு சொன்னால் சிதம்பரபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ நாகராஜா வித்தியாலயத்துல இவர் ஆரம்ப கல்வியை தொடர்ந்திருக்கிறார். பிறகு உயர்கல்வியை பார்த்தீங்கன்னு சொன்னால் வவுனியாவில் அமைந்துள்ள சைவ பிரகாச மகளிர் கல்லூரியில இவருடைய உயர்கல்வியை தொடர்ந்திருக்கிறார். உயர்தரத்துல இவர் வர்த்தக பிரிவில கல்வியை கற்று வந்திருக்கின்றார். இதன் போது அவர் தனியார் கல்வி நிலையத்திற்காக வைரவ புளியங்குளத்தில் அமைந்துள்ள
VSC
கல்லூரிக்கு தான் இவர் தொடர்ந்து தங்களது கல்வி நடவடிக்கையை மேற்கொண்டு வந்திருக்கின்றார். இவர்களது வீட்டிற்கும், அதாவது சிதம்பரபுரத்துக்கும் வவுனியாவுக்கும் இடையில நீண்ட தூரமாகையால இவர்களுடைய கல்வி நடவடிக்கைகளுக்காக தற்காலிகமாக வவுனியாவில் அமைந்துள்ள திருநாவற்குளம் பிரதேசத்துல இவர்கள் குடும்பத்துடன் வசித்து வந்திருக்கின்றார்கள். சம்பவ தினமான 11ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025 காலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்பொழுது பாடசாலை விடுமுறையாகையால காலையில தனியார் கல்வி நிலையத்திற்கு கல்வி கற்பதற்காக வழிகிட்டு வந்திருக்கிறார். அங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில வந்த உடனே நண்பர்களுடன் சிரித்து பேசி சந்தோஷமாக இருந்திருக்கின்றார். ஆனால் ஏதோ ஒரு மனதில் கவலை இருப்பது போல இருந்திருக்கின்றது. இருந்தாலும் அன்றைய கல்வி நடவடிக்கை மதியம் 12 மணிக்கு நிறைவு பெற்ற பிறகு இவர் கல்வி நிலையத்திலிருந்து வெளியே வந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் பிறகு மீண்டும் கல்வி நிலையத்துக்கு போனதாகவும் சொல்லப்படுது. இந்த இடத்தில் நடந்த உண்மை தகவல்களை சரியான முறையில் யாரும் அங்கு அறிவிக்கவில்லை. ஆனால் எவ்வாறு இவர் கிணற்றினுள் குதித்தார் அல்ல என்பது தொடர்பாக, அதாவது கிணற்றில் குதித்தாரா அல்லது தள்ளப்பட்டாரா அல்லது என்ன நடந்தது என்பது தொடர்பான விசாரணை தற்போது நடந்து கொண்டு வருகிறது. பிறகு பார்த்தீங்கன்னா 2 மணி 3 மணி ஆகியும் இன்னும் பிள்ளை வீட்டுக்கு வராததை அறிந்து கொண்ட பெற்றோர்கள் உடனே கல்வி நிலையத்தை நோக்கி வராங்க. அங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்வி நிலையத்தின் இவரோட சைக்கிள் நிக்குது. அப்ப உடனே உள்ள போய் பார்க்குறாங்க, இதுக்குள்ளதான் இருக்கணும் என்று கல்வி நிலையம் ஃபுல்லா எல்லா இடமும் போய் தேடுறாங்க. ஆனா ஆளை காணவில்லை. இப்படி தேடிக்கொண்டிருக்கும் போது அங்கு கல்வி நிலையத்தின் மத்தியில காணப்படும் ஒரு கிணற்றிற்கு அருகே இவருடைய செருப்பு காணப்பட்டிருக்கு. உடனே அதிர்ச்சியுடன் அந்த கிணற்றுக்கு நோக்கி போறாங்க. அங்க பார்த்தா இவருடைய உடல் எதுவுமே தெரியல. உடனே பயத்துல அங்க இருக்க போலீஸ் நிலையத்துக்கு விடயத்தை அறிவிச்சு அங்க இருக்கிற ஆசிரியர்கள் மற்றும் கிராமவாசிகள் மற்றும் மாணவர்கள் எல்லாரும் சேர்ந்து கிணற்றிலை தேடும் போது இவருடைய உடல் சடலமாக கிடைக்கப்பட்டிருக்குது. உடனே அங்கிருந்து சடலம் வைத்தியசாலைக்கு கொண்டு போயிட்டாங்க. இதுதான் அன்று இதுவரை நடந்த விடயம். ஆனால் அந்த கல்லூரியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரபலமான கல்லூரி. அந்த கல்லூரிக்குள்ள நாங்கள் காணொலியை பதிவு செய்யும் போது அந்த ஒவ்வொரு வகுப்பறையிலும் ஏராளமான கதிரைகள் இருந்தது, அதாவது பெஞ்சுகள் இருந்தது. அப்படி என்றால் ஒரு அதிக அளவிலான மாணவர்கள் கற்கக்கூடிய ஒரு கல்லூரியாக இருந்தும் அங்கு ஒரு சிசிடிவி கேமரா பொருத்தவில்லை என்பது பலரது ஒரு கேள்வியாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி ஏதாவது ஒரு சிசிடிவி கேமரா இருந்திருக்குமா இருந்தால் இப்ப இந்த பிரச்சனைக்கு ஒரு சிறிய தீர்வு கிடைச்சிருக்கும். இந்த மாணவியினுடைய நண்பர்கள் மற்றும் கிராமத்தில் உள்ள சிலரிடம் நாங்கள் இது தொடர்பான சில கேள்விகளை கேட்டபோது அவர்களிடமிருந்து கிடைக்கப்பட்ட இந்த அதிர்ச்சி தகவல் தான் என்ன அப்படிங்கிறத இனி நாங்கள் பார்க்க போறோம். உண்மையிலே இந்த பிள்ளையினுடைய இறப்புக்கு பின்னால இவருடைய தந்தையினுடைய கண்டிப்பு தான் காரணம் என்று சிலர் சொல்கின்றார்கள். தந்தை இவரை கண்டிக்கும் வகையில இவரை பொது இடங்களில் பேசியதாகவும் அடித்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக மனமுடைந்த இவர்தான் இந்த முடிவை எடுத்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது.
தற்போது வைத்தியசாலையில் இவருடைய பிரேத பரிசோதனை நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் அதற்கான முடிவு கிடைக்கவில்லை. போலீசார் பல்வேறு திசைகளில் இப்பொழுது விசாரணையை ஆரம்பித்துள்ளார்கள். இது ஒரு புறம் இருக்க, நாங்கள் அறிந்து கொண்ட விடயத்தையே இன்று நாங்கள் உங்களுடன் பகிர்ந்திருந்தோம். உண்மையிலே இப்ப இருக்கும் இளைஞர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெற்றோர்களுடைய பேச்சை கேட்பதில்லை. ஆசிரியர்களுக்கு எதிராகவே சில இளைஞர்கள் இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இவர்கள் அனைத்துக்கும் பின்னால கையடக்க தொலைபேசி என்ற ஒன்று இவர்களை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. அதாவது இப்ப இவர்களை தலைமை தாங்கும் பெற்றோர்களாக இருக்கட்டும், ஆசிரியர்களாக இருக்கட்டும், இவர்களை விட அறிவு கொண்டவர்களாக, கையடக்க தொலைபேசியில் அறிவு கொண்டவர்களாக இந்த இளைஞர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே இவர்களுடைய இந்த நுணுக்கமான சூழ்ச்சிகள் வந்து கண்டுபிடிக்கிறதே மிக கடினமாக இருக்கும் இந்த காலப்பகுதியில. இதே போன்று பல்வேறு சம்பவங்கள் நடந்த வண்ணம் தான் இருக்கிறது. சில விடயங்கள் வெளிச்சத்துக்கு வருகிறது, சில விடயங்கள் யாருக்கும் தெரியாமல் அப்படியே மூடி மறைக்கப்படுகிறது. எனவே இது இவ்வாறு தொடர்ந்து கொண்டிருக்க போகுமானால் எதிர்வரும் காலங்களில் இன்னும் இன்னும் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டியிருக்குங்கிறதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. நிச்சயமாக நான் நினைக்கின்றேன், இந்த மாணவியினுடைய இறப்புக்கு பின்னால ஒரு பெற்றோரின் கண்டிப்பு தான் காரணம் என்று இருக்கிறது. உண்மையிலே ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. பெற்றோரின் கண்டிப்புக்காக இந்த மாணவி இவ்வாறான ஒரு முடிவை எடுத்திருப்பாராக இருந்திருந்தால் அப்ப இனி கண்டிக்க முடியாதா? இன்னொரு பெற்றோர் தங்களுடைய பிள்ளையை கண்டிப்பதற்கு பயப்படுவார்கள். கண்டித்தால் பிள்ளை வேற ஏதாவது வித்தியாசமான முடிவு எடுத்து விடுவாரோ என்ற ஒரு பயம் ஏற்படலாம். ஆகவே இதற்கு சரியான ஒரு தீர்வினை ஏற்படுத்த வேண்டியது பெற்றோர் கையில் இருக்கிறது. அதே நேரத்தில் ஆசிரியர் கைகளிலும் இருக்கிறது. பெரும்பான்மையான டியூஷன்கள் இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட காணொலியிலே இரண்டு கல்வி நிலையங்களில் நடந்த சம்பவங்கள் தொடர்பாக நாங்கள் பதிவிட்டிருக்கோம். கொழும்பு கொட்டாஞ்சனையில நடந்த ஒரு சம்பவத்தை பதிவிட்டிருந்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வவுனியாவில் நடந்த ஒரு சம்பவத்தையும் போட்டிருக்கிறோம். ஸோ கல்வி நிலையங்கள் பெரும்பாலும் இவ்வாறான சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறதுனால, அடுத்து இன்னொன்று பாடசாலையை விட ஃப்ரீடம் கூட இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் கல்வி நிலையங்கள். அங்கு சிசிடிவி கேமராக்கள் பொருத்தி மாணவர்களை கண்காணிப்பது உண்மையிலே ஆரோக்கியமான விஷயமா இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். இனியும் ஒரு உயிரை காப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அவர்களே, நாங்கள் வவுனியாவில் நேற்றைய தினம் இறந்து போன அருணியின் வீட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். ஸோ அந்த வீட்டு வளாகத்துக்கு வந்திருக்கிறோம். ஓகே, போய் பார்க்கலாம் அவங்களோட வீட்டில் எப்போ என்ன நடக்குதுன்னு போய் பார்க்கலாம். அவன் இந்த கிளாஸ்மேட் பிள்ளையெல்லாம் வந்து நிற்கிறாங்க.